العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய வகுப்பில் ரமதானுடைய நோன்பு சம்பந்தமாக சில அடிப்படை சட்ட திட்டங்களை நாம் பார்க்கிருக்கிறோம். முதலில் நோன்பு, சௌம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த அரபு வார்த்தை, இந்த அரபு வார்த்தை ஒரு மனிதன் ஒரு விடயத்தை விட்டும் தன்னை தடுத்து வைப்பது, ஒரு விடயத்தை விட்டும் அவன் தவிர்ந்து கொள்வது என்ற கருத்தை கொண்டதா. இஸ்லாத்தில் நோன்பு என்பது, முஸ்லிம்களுக்கு கடமையாக்கப்பட்ட நோன்பு என்பது, ஒரு முஸ்லிம் அதிகாலை சஹர் நேரம் தொடுக்கம் நோன்பு நோட்கிறேன் என்ற நீயத்துடன் உண்ணாமல் குடிக்காமல் தனது மனைவியுடன் உடல் உறவில் ஈடுபடாமல் சூரியன் மறையும் வரைக்கும் இருப்பதே இஸ்லாத்தில் நோன்பு சௌம் என்பதாக குறிப்பிடப்படுகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நோன்புடைய சட்டத்தை பொறுத்தவரையில் நோன்பு கட்டாய கடமையாக இருக்கிறது. மார்க்கத்தில் முஸ்லிம்களுக்கு கட்டாய கடமைகளில் நின்றும் ஒரு கடமையாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் மிகப்பெரிய ஐந்து தூண்களின் மீது அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதாக குறிப்பிட்டு அதில் ஒன்றாக ஸ்வசௌமி ரமதான, ரமதான் மாதத்தில் கட்டாய நோன்பு நோட்பது என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போன்று அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், யா அய்யுஹல் லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல் லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக, தக்வா உடையவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக முன் சென்றவர்களுக்கு எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டு இருந்ததோ அதே போன்று உங்களுக்கும் இந்த நோன்பு கட்டாய கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நோன்பு ஒருவருக்கு கட்டாய கடமையாக மாறுவதற்கு சில முக்கியமான விதிமுறைகள் இருக்கிறது, நிபந்தனைகள் இருக்கிறது. சுமாராக ஆறு நிபந்தனைகள் இருக்கிறது. யாரில் இந்த ஆறு நிபந்தனைகளும் பூர்த்தியாகிறதோ அவருக்கு தான் இந்த ரமதானுடைய நோன்பு கட்டாய கடமையாக மாறுகிறது. அதில் முதல் நிபந்தனை, அவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும். இரண்டாவது நிபந்தனை, பருவ வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். எனவே பருவ வயதை அடையாத குழந்தைகளுக்கு நோன்பு நோட்பது கட்டாய கடமை கிடையாது. ஆனால் பருவ வயதை அடைவதற்கு நெருங்கி இருக்கக்கூடிய, அதாவது பருவ வயதை அடைவதற்கு ஓரிரு வருடங்கள் நெருங்கி இருக்கக்கூடிய குழந்தை குழந்தைகளுக்கு நோன்பு நோட்பதற்கு பயிற்சிப்பது சஹாபாக்கள் நமக்கு காட்டி தந்த மிகப்பெரிய ஒரு வழிகாட்டலாக இருக்கிறது. சஹாபாக்களை பொறுத்தவரையில் அவர்கள் அவர்களுடைய சிறார்களை நோன்பு நோட்பதற்கு பருவ வயதை அடைவதற்கு முன்னர் முன்னரே பயிற்சி செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள்.
அதே போன்று மூன்றாவது நிபந்தனை, புத்தி சுவாதீனம் உடையவராக இருக்க வேண்டும். புத்தி சுவாதீனம் அற்ற ஒருவருக்கு நோன்பு நோட்பது கட்டாய கடமை கிடையாது. அதே போன்று நான்காவது, உடல் நலம் இருக்க வேண்டும். ஒரு நோயாளியை பொறுத்தவரையில் அவர் நோன்பு நோட்பது கட்டாய கடமை கிடையாது. ஐந்தாவது நிபந்தனை, உள்ளூரில் இருக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். பயணம் செய்யக்கூடிய ஒருவரை பொறுத்தவரையில் அதுக்குண்டான விதிமுறை விதிமுறைகளுக்கு உட்பட்ட பயணமாக இருந்தால் அவருக்கும் நோன்பு நோட்காமல் நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. ஆறாவது நிபந்தனை, ஒரு பெண் ஹைத், நிஃபாஸ், மாதவிடாய் மற்றும் பிரசவ உதிரப்போக்கு போன்றவைகள் இருந்து ஒரு பெண் பரிசுத்தம் பெற்று இருக்க வேண்டும். எனவே ஒரு ஹைத் நிஃபாசுக்கு உள்ளான ஒரு பெண்ணாக இருந்தால் இந்த பெண்ணுக்கும் நோன்பை விடுவதற்கு மார்க்கத்தில் தாராளமாக அனுமதி இருக்கிறது. எனவே எப்பொழுது ஒரு பெண் மாதவிடாய் மற்றும் பிரசவ உதிர போக்கில் இருந்து சுத்தமான பெண்ணாக இருக்கிறாளோ அப்பொழுதுதான் அவளுக்கு நோன்பு கட்டாய கடமையாக மாறுகிறது. அடுத்ததாக நோன்பை விடுவதற்கு மார்க்கத்தில் ஆகமாக்கப்பட்ட காரணங்களும் காரணங்கள் என்ன? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சுமாராக நான்கு காரணங்கள் குறிப்பிடப்படுகிறது. எனவே இந்த நான்கு காரணங்களில் ஏதாவது ஒரு காரணம் யாருக்கு ஏற்படுகிறதோ அவர் தாராளமாக நோன்பை விடுவதற்கு, கட்டாயமான ரமலானில் நோக்கக்கூடிய நோன்பை விடுவதற்கு அவருக்கு அனுமதி இருக்கிறது. அதில் முதலாவது நோய் மற்றும் முதுமை. ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் அல்லது முதுமை முதிர்ச்சி அடைந்திருக்கிறார், அதாவது நோன்பு நோட்பதற்கு உடம்பில் எந்த விதமான சக்தி அல்லாதவராக இருக்கக்கூடியவராக இருந்தால் இவர்களுக்கு நோன்பை விடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. முதுமை அடைந்தவரை பொறுத்தவரையில் நோன்பு நோட்பதற்கு சக்தி அற்றவராக இருந்தால் இவர் நோன்பை கதா செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஒவ்வொரு நோன்பையும் கணக்கிட்டு ஒவ்வொரு நோன்புக்கும் ஃபிதியா, ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். ஒரு நோன்புக்கு ஒன்னே கா கிலோ உள்ளூரில் பிரதானமான உணவில் இருந்து உணவளித்தால் போதுமானதா? ஒரு நோயாளியை பொறுத்தவரையில் நோயாளிகள் இரண்டு வகையினர் இருக்கிறார்கள். முதல் வகையினர் தற்காலிகமான நோய்வாய்ப்பட்டவர்கள், தற்காலிகமாக நோய்வாய்ப்பட்டவர்கள், அதாவது குணமாக கூடிய நோய்வாய்ப்பட்டவர்கள். இன்னொரு சாரார்கள் இருக்கிறார்கள், அதாவது குணமாகாது, அவர் மரணிக்கும் வரைக்கும் இந்த நோயுடன் தொடர்ச்சியாக இருக்கக்கூடியவர்கள். தற்காலிகமாக நோய்வாய்ப்பட்டவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. ரமதான் அல்லாத காலங்களில் அவர் அந்த நோன்பை கட்டாயமாக கதா செய்து கொள்ள வேண்டும். அதே போன்று தொடர்ச்சியாக நோய்வாய்ப்பட்டவர்கள், குணமாகாத நோய்வாய்ப்பட்டவர்களை பொறுத்தவரையில் இவர்களுக்கும் தாராளமாக நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. இவர்கள் இந்த நோன்பை கதா செய்வது கட்டாய கடமை கிடையாது. இந்த நோன்புக்கு ஒவ்வொரு நோன்பையும் கணக்கிட்டு அந்த நோன்புக்கு அவர்கள் உணவளிக்க வேண்டும். இரண்டாவது காரணம் பயணம், சஃபர். ஒருவர் பயணத்தை மேற்கொள்ளக்கூடியவராக இருந்தால் இவருக்கு மார்க்கத்தில் நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. அது ஆகுமான பயணமாக இருக்க வேண்டும். அதே போன்று எந்த பயணத்தில் தொழுகை சுருக்கப்படுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறதோ அந்த அளவு தூரத்தை கொண்ட பயணமாக இருக்க வேண்டும். எனவே ஒரு பயணம் செய்யக்கூடியவர் நோன்பை விட்டிருந்தால் அந்த அந்த நோன்பை ரமலான் அல்லாத காலங்களில் அவர் கட்டாயமாக கதா செய்து கொள்ள வேண்டும். மூன்றாவது காரணம் ஹைத் மற்றும் நிஃபாஸ், மாதவிடாய் மற்றும் பிரசவ உதிரப்போக்கு. மாதவிடாய் மற்றும் பிரசவ உதிரப்போக்கு ஒரு பெண்ணுக்கு ரமலானுடைய பகல் பொழுதில் ஏற்பட்டால் இந்த பெண்ணுடைய நோன்பு முறிந்துவிடும். எனவே இந்த பெண் நோன்பை விட்டுவிட வேண்டும். கட்டாயமாக இந்த பெண் மாதவிடாய் மற்றும் பிரசவ உதிரப்போக்குடன் நோன்பு நோற்பது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு நோன்பு நோற்றாலும் அது அங்கீகரிக்கப்பட்ட நோன்பாக ஆகிவிட மாட்டார். நான்காவது காரணம் கர்ப்பிணி தாய்மார்கள், அதே போன்று குழந்தைகளுக்கு உணவளிக்கக்கூடிய, குழந்தைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய பெண்கள். இவர்களை பொறுத்தவரையில் இவர்களுக்கும் தாராளமாக நோன்பை விட்டுவிடலாம். இவர்கள் இந்த நோன்பை கட்டாயமாக கதா செய்து கொள்ள வேண்டும். இவர்கள் கதா செய்வதோடு இந்த நோன்புக்கு உணவளிக்க வேண்டுமா என்ற கருத்தில் இமாம்களுக்கு மத்தியில் இரண்டு விதமான கூற்றுகள் இருக்கிறது. அதில் முதல் கூற்று, இந்த பெண்கள் அவர்களுக்கு ஏதாவது நேர்ந்து விடும் என்று பயந்தால் உணவளிக்க தேவையில்லை, கதா செய்வது மாத்திரம் போதுமானதாகும். அல்லது அவர்களுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது ஏற்படும், அல்லது அவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இரு சாரார்களுக்கும் நோன்பு நோற்பதால் ஏதாவது நோய் வருத்தங்கள் ஏற்படும் என்று பயந்திருந்தால் இவர்கள் நோன்பை கதா செய்வதோடு கட்டாயமாக இவர்கள் ஃபிதியா உணவளிக்க வேண்டும் என்பதாக என்பது இமாம்களில் ஒரு சாரார்களுடைய கருத்து. இன்னொரு சாரார்களுடைய கருத்து, அதாவது இந்த பெண் தற்காலிகமான தற்காலிகமாக நோய்வாய்ப்பற்ற ஒருவருடைய சட்டத்துக்கு கீழால் வருவார். அதாவது தற்காலிகமாக நோய்வாய்ப்பற்ற ஒருவரை போன்று அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உகர். யார் தற்காலிகமாக நோய்வாய்ப்பட்டவராக இருக்கிறாரோ, அதே போன்று பயணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ, இவர்கள் அந்த நோன்பை விட்டுவிடலாம். மற்ற நாட்களில் இந்த நோன்பை கட்டாயமாக கதா செய்து கொள்ள வேண்டும். எனவே ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உகர், இவர்கள் கதா செய்வது மாத்திரம் போதுமானதாகும். எனவே அங்கு இவர்கள் உணவளிக்க வேண்டும், ஃபிதியா கொடுக்க வேண்டும் என்பது குறிப்பிடப்படவில்லை. எனவே இந்த கருத்தை அநேகமான இமாம்கள் ஆதரிக்கிறார்கள். இது ஒரு ஏற்றமான கருத்தாகவும் குர்ஆன் ஹதீஸுக்கு மிகவும் ஒரு நெருக்கமான கருத்தாகவும் இருக்கிறது. அதே போன்று இந்த கர்ப்பிணி தாய்மார்கள், அதே போன்று பால் ஊட்டக்கூடிய பெண்களை அதாவது குணமாகாத நோயாளிகள் தொடர்ச்சியாக நோய்வாய்ப்பட்டவர்களுடன் ஒப்பித்து இவர்கள் நோன்பை கதா செய்ய வேண்டிய கட்டாய கடமை கிடையாது, இவர்கள் உணவளித்தால் மாத்திரம் போதுமானது என்பது ஒரு தவறுதலான ஒரு புரிதலாகும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, அடுத்ததாக நாம் பார்ப்பது நோன்பை முறிக்கக்கூடிய காரணங்கள். நோன்பை முறிக்கக்கூடிய காரணங்களை பொறுத்தவரையில் சுமாராக ஏழு காரணங்கள் இருக்கிறது, ஏழு காரியங்கள் இருக்கிறது. அதில் முதலாவது, ஒருவர் ரமதானுடைய பகல் பொழுதில் வேண்டும் என்றே சுய நினைவுடன் உணவு உண்ணுவது அல்லது நீர் குடிப்பது. எனவே ஒருவர் மாறாக ஒருவர் மறதியாக ஒருவர் மறதியாக சாப்பாட்டு சாப்பாடு உண்ணிருந்தால் அல்லது தண்ணீர் குடித்திருந்தால் மறதியாக அவருடைய நோன்புக்கு எந்த விதமான பாதிப்பையும் அது ஏற்படுத்தாது. அவருடைய நோன்பு அங்கீகரிக்கப்பட்ட நோன்பாக கணிக்கப்படும். இரண்டாவது காரணம், ஒரு மனிதன் ரமதானுடைய பகல் பொழுதில் தனது மனைவியுடன் உடல் உறவில் ஈடுபடுவது. எனவே உடல் உறவில் உடல் உறவில் ஈடுபடக்கூடியவருடைய நோன்பு முறிந்துவிடும். இவர் கட்டாயமாக இந்த நோன்பை கதா செய்வதோடு இந்த நோன்புக்கு குற்றப்பரிகாரம் கொடுக்க வேண்டும், கஃபாரா செலுத்த வேண்டும். ஒரு அடிமையை உரிமை விட வேண்டும். அதற்கு சக்தி அற்றவராக இருந்தால் தொடர்ச்சியாக இரண்டு மாதங்கள் நோன்பு வேண்டும். அதுக்கும் சக்தி அற்றவராக இருந்தால் அறுபது ஏழைகளுக்கு இவர் உணவளிக்க வேண்டும். மூன்றாவது, ஒருவர் வேண்டும் என்றே ரமதான் ரமதானுடைய பகல் பொழுதில் வாந்தி எடுப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடக்கூடிய செய்தி இப்னு மாஜா போன்ற கிரந்தங்கள் பதிவாகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் ஸரஅஹு அல் கைஉ ஃபலா கதாஅ அலைஹி வமன் இஸ்தகாஅ ஃபஅலைஹி அல் கதா. யாருக்கு தானாக வாந்தி வருகிறதோ இவருடைய இவர் நோன்பை கதா செய்ய வேண்டிய கட்டாயம் கிடையாது, இவருடைய நோன்பு முறிந்து விடாது. யார் தானாக வாந்தி எடுக்கிறார், வாந்தியை வெளிப்படுத்துகிறாரோ இவர் கட்டாயமாக நோன்பை கதா செய்து கொள்ள வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். நான்காவது நோன்பை முறிக்கக்கூடிய காரியம் ஹிஜாமா, அதாவது இரத்தம் குத்தி எடுப்பது. ஒருவர் நோன்பு உற்ற நிலையில் ஹிஜாமா செய்திருந்தால், அதிகம் இரத்தத்தை உடம்பில் இருந்து வெளிப்படுத்தி இருந்தால் ஹிஜாமா செய்து இவருடைய நோன்பு முறிந்துவிடும். அதே போன்று நோன்புடைய பகல் காலத்தில் இரத்த பரிசோதனை செய்வது, அதாவது பிளட் டெஸ்டிங், இரத்த பரிசோதனை செய்வது நோன்புக்கு எந்த விதமான பாதிப்பையும் உண்டு பண்ணாது. அதே போன்று ரோம் நோன்புடைய ரமதானுடைய பகல் பொழுதில் ஒருவர் இரத்த தானம் கொடுத்தால், அதிக இரத்தம் வெளிப்படுத்தி இருந்தால், அதாவது இமாம்களுடைய ஏற்றமான கருத்து, அதாவது பேணுதல் என்பதற்காக வேண்டி, இது கட்டாயமான நோன்பு என்பதாக இருப்பதற்காக வேண்டி இவரும் ஹிஜாமாவை போன்று அந்த நோன்பை கதா செய்து கொள்வது மிகவும் பேணுதலாகும் என்பதாக இமாம்கள் குறிப்பிடுகிறார்.
மாறாக ஒருவர் ரமதானுடைய பகல் பொழுதில் பல்லு கழட்டியிருந்தார், அதாவது அவருடைய பல்லு கலட்டப்பட்டிருந்தார், இரத்தம் வந்திருந்தார், அல்லது அவருடைய ஏற்கனவே ஒரு காயத்தில் இருந்து அதாவது இரத்தம் வந்திருந்தால், காயப்பட்டு இரத்தம் வந்திருந்தால், அல்லது மூக்குடைக்கப்பட்ட இரத்தம் வந்திருந்தாலோ இவைகள் எந்த விதமான பாதிப்பையும் இவருடைய நோன்புக்கு ஏற்படுத்த மாட்டாது. ஐந்தாவது காரணம் மாதவிடாய் மற்றும் பிரசவ உதிரப்போக்கு, ஹைத் மற்றும் நிஃபாஸ். ஒரு பெண்ணுக்கு ரமதானுடைய பகல் பொழுதில் மாதவிடாய் மற்றும் பிரசவ உதிரப்போக்கு ஏற்பட்டுவிட்டால் இந்த பெண்ணுடைய நோன்பு ஆஹ் பெண்ணுடைய நோன்பு முறிந்துவிடும். இவள் ரமதான் அல்லாத கா காலங்களில் இந்த நோன்பை கட்டாயமாக கதா செய்து கொள்ள வேண்டும். ஆறாவதாக நோன்பை விடுகிறேன் என்பதாக உறுதியாக மனதில் எண்ணம் கொண்டார், அதாவது இவர் நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களை செய்யவில்லை, உணவு உண்ணவில்லை, பானங்கள் குடிக்கவில்லை, ஆனால் உள்ளத்தில் உறுதியாக நோன்பை விட்டுவிட்டேன் என்பதாக எண்ணிவிட்டால் இவருடைய நோன்பு முறிந்துவிடும். எனவே நோன்பை பிடிக்கக்கூடியவர்களுடைய அடிப்படை கடமைகள் என்றும் உள்ளதுதான் சஹருடைய நேரத்தில் இரவில் நிய்யத்தை வைத்து நோன்பை பிடிப்பது. எனவே எப்பொழுது இவருடைய எண்ணம் மாறுகிறதோ, இன்னமல் அஅமாலு பின்னியாத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எண்ணங்களுக்கு ஏற்பதான் அந்த அமல்கள் கணிக்கப்படும். எனவே இவருடைய நோன்பு முறிந்துவிடும். இறுதியாக ஏழாவது காரணம் மதம் மாறுவது. ஒருவர் முஸ்லிமாக இருக்கும் நிலையில் ரமதானுடைய பகல் பொழுதில் திடீரென மதம் மாறிவிட்டால் இவர் பிடித்திருந்த நோன்பு முறிந்துவிடும். மதம் மாறியவர் மறுபடியும் இஸ்லாத்துக்கு நுழைந்து விட்டால் இவர் மதம் மாறிய சந்தர்ப்பத்தில் முறிந்த நோன்பை கட்டாயமாக கதா செய்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இவைகள்தான் ரமதானுடைய மாதம், ரமதானுடைய நோன்பு சம்பந்தப்பட்ட அடிப்படையான சில சட்டத்திட்டங்கள். எனவே இந்த சட்டத்திட்டங்களை விளங்கி பேணி நாம் நோக்கக்கூடிய நோன்புகளை அங்கீகரிக்கப்பட்ட நோன்புகளாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.